Black and white channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு Rama Srinivasan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் அசோக், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். மீண்டும் ஒரு முறை மாநில பொதுச் செயலாளர் பதவி வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, 2024 மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மாநிலங்களில் நடக்கிற தேர்தல்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு rahul gandhi ஒரு வாரத்துக்கு முன்னாடி பரபரப்பாக எல்லா பிரஸையும் கூப்பிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சார். தேர்தல் ஆணையம் மேலே ரொம்ப கடுமையாக குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. சில எவிடன்ஸ் 5 கட்டமாக அந்த திட்டம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை பற்றி பாஜகவோட கருத்து?
rahul gandhi அவர்கள் முதல்ல நரேந்திர modi அவர்களையே ஒரு தடவை சோர் ஹே அப்படின்னு திருடன் அப்படின்னு சொல்லி பேசினார் போன பருவத்தில். அதில் அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்தது, மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்தது, நீதிமன்றங்கள் எல்லாம் கண்டனம் தெரிவித்தாங்க, பெரிய எதிர்ப்பு எல்லா கட்சியிலேருந்தும் கண்டனம் தெரிவிச்சதுக்கப்புறம் அதை வித்ரா பண்ணிட்டார். அதை சொல்றதில்லை. இப்போ அப்படி சொன்னால் பிரச்சனை ஆயிருமேன்றதுக்காக வாக்கு திருட்டு, ஓட்டு சோரி அப்படின்னு சொல்லி ஒரு புது முழக்கத்தை வச்சு கூட உள்ள கொத்தடிமை கூட்டணிகள்லாம் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் எனக்கு என்னன்னா 2-3 கேள்வி இருக்கு. இவர் rahul gandhi சொல்ற இந்த குற்றச்சாட்டு எல்லாமே எலெக்ஷன் கமிஷனை எதிர்த்து தான்.
ஆமாம், தேர்தல் ஆணையத்தை தான்.
இது மத்திய அரசை எதிர்த்த பிரச்சனை இல்லை.
தேர்தல் ஆணையத்தை
தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளாக.
தேர்தல் ஆணையம் பாஜகவோட கைப்பாவையாக செயல்படுது அப்படிங்கிறது தான் அவரோட குற்றச்சாட்டு.
அப்ப காங்கிரஸ் ஆட்சியில் அது யார் கைப்பாவையா செயல்பட்டதுன்னு rahul gandhi சொல்ல வேண்டும்ல. இன்னைக்கு தேர்தல் கமிஷன் பிஜேபியோட கைப்பாவைனா 60 வருஷம் நாட்டில் ஆட்சி பண்ணது யாரு? காங்கிரஸ் தானே. அவங்க ஐயா, அவங்க தாத்தா, அவங்க கொள்ளு தாத்தா, அவங்க காலத்துல தேர்தல் கமிஷன் வந்து காங்கிரஸ் கட்சியோட கைப்பாவையா செயல்பட்டதுன்றது அவர் ஒத்துக்கிட்டாருன்னா நான் இதை பேச முடியும். மாநில தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதெல்லாம் மாநில தேர்தல் ஆணையம் தான். மாநில தேர்தல் ஆணையம் மாநில அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கா? இப்போ தமிழ்நாட்டில் உள்ள மாநில தேர்தல் ஆணையம் திமுகவோட தேர்தல் ஆணையமா? நீங்க இந்த லாஜிக்கெல்லாம் ஒத்துக்குங்க, அப்புறம் நான் பேசுறேன். rahul gandhi எந்த வரையறைக்குள்ளேயும் வரமாட்டார். அவர் என்ன விரும்புறாரோ பேசுவார். நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் திருந்துவார். அப்படிதான் நம்ம modi ன்ற கம்யூனிட்டியை பற்றி எவ்வளவு எதிர்மறையா பேசி கொச்சையா பேசி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார். கோட்ஸே RSS காரரு, RSS தான் மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ன இயக்கம்னு சொல்லிட்டு அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டார். ரஃபேலை பற்றி பேசிட்டு நீதிமன்றமே சொல்லிச்சு இனிமேல் நீங்கள் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் கடும் கண்டனத்துக்கு Rahul மேலே கடும் கண்டனம் சொன்னாங்க, நீதிமன்றமே சொன்னாங்க எல்லா இடத்துலையும். இப்போ தேர்தல் கமிஷன்ல மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை டேம்பர் பண்ண முடியும், முறைகேடாக பயன்படுத்த முடியும்னு குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றத்தில் பல முறை அதை நிரூபிச்சிருக்கு தேர்தல் கமிஷன். நீதிமன்றம் இனிமேல் இந்த மாதிரி குற்றச்சாட்டு எடுத்துட்டு நீதிமன்றத்துக்கு வராதீங்க, அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சிருக்காங்க. இன்னைக்கும் நான் என்ன சொல்றேன், வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, தேர்தல் கமிஷன் மேலே சொல்றீங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது? மகாராஷ்டிராவோட எலக்டோரல் சீஃப் இருக்காரு, எலக்டோரல் ஆஃபீஸர், ஸ்டேட் எலக்டோரல் ஆஃபீஸர், அவர் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு Rahul காந்திக்கு அனுப்பிச்சிருக்காரு. Rahul உக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்காரு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
என்ன அனுப்பியிருக்காரு?
Respected Rahul Gandhiji, the leader of opposition in பார்லிமெண்ட்லாம் போட்டுட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அல்லது கட்சிகளுடைய பதிவு சட்டத்தின்படி இந்த ஷரத்து அந்த எண்ணெல்லாம் குறிப்பிட்டு தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, வாக்குகள் கூடியிருக்கு, குறைந்திருக்குன்னு சொன்னால் இந்த ஃபார்மேட்டில் அதை எழுதி கீழே நீங்கள் ஒரு உறுதிமொழி படிவம், ஓத்துன்னு சொல்லுவோம், OATH oath, அதில் கையெழுத்து போட்டு நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு உரிய அளவில் இதை பற்றி முழுமையான விசாரணை நடத்தி நாங்கள் அறிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. election commission அப்படி தான் சொல்லுது. தேர்தலில் முறைகேடு நடந்தால் இதுதான் ஃபார்மேட்டு. உங்கள் வீட்டில் நகை திருடு போயிடுச்சுங்க, தெருவில் வந்துட்டு நகை திருடு போச்சு, நகை திருடு போச்சு கத்திட்டே இருப்பீங்களா? அந்த ஏரியா ஒரு ஏட்டையா வர்றாரு, தம்பி நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்க, இல்லை நானே பேப்பர் பேனாலும் எழுதி தரேன், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் நாங்கள் ப்ராசஸ் ஆரம்பிக்க முடியும், கிரைமை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்.
ப்ராப்பரா
நாளைக்கு ஒரு டெலிஃபோனை டேப் பண்ணணும், இந்த திருட்டு எப்படி நடந்துச்சு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் இல்லாமல் நீங்கள் போய் பிஎஸ்என்எல்ல போய் இந்த கால் ரெக்கார்ட்ஸ் வேணும்னா இந்த தொலைபேசி அதிகாரிகள் கொடுப்பாங்களா? பிஎஸ்என்எல் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்களா? எஃப்ஐஆர் இருந்தால் கொடுப்பாங்க. அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு அடிப்படையாக ஒரு முறையான புகார் கடிதம் இருக்கணும்ல, அதில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அதுக்குரிய தரவுகள் கொடுக்கணும்ல. நான் தெருவில் தான் கத்துவேன், மீடியாவில் தான் பேசுவேன். அப்போ இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்கிற ராகுல்,
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இவ்வளவு தைரியமா அத்தனை நேஷனல் மீடியாவையும் கூப்பிட்டு வச்சு இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை சாதாரணமா வச்சிட முடியுமா?
அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சொல்ற தைரியம் உள்ள rahul Gandhi election commission ஃபார்மேட்ல கையெழுத்து போட ஏன் தைரியம் இல்லை? நான் தானே கேட்கிறேன். நீங்க துணிச்சல்காரரு, மா தீரன், மா வீரன். நீங்க லெஃப்ட்ல அடிச்சா 100 பேர் செத்து போயிடுவான், ரைட்ல அடிச்சா 200 பேர் செத்து போயிடுவான். அந்த வீரன் தான், நான் ஒத்துக்கிறேன். அந்த வீரன் கையெழுத்து போடுறதுக்கு என்ன பிரச்சனை? நான் ஓத்து பார்லிமெண்ட்ல நான் எம்பியா ஓத்து எடுத்து தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறார். உறுதிமொழி எடுத்து தான் நான் எம்பியா இருக்கேன். இது பேச்சா? வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னா முறையான புகார் கொடுக்கறதுல, தேர்தல் கமிஷன் கொடுக்குற ஃபார்மேட்ல கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லை ஒன்று செய்யுங்க, தேர்தல் கமிஷனுக்கு நான் அந்த ஃபார்மேட் கொடுக்க மாட்டேன், நான் நீதிமன்றத்துக்கு போறேன், வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு. நீதிமன்றம் சொல்லட்டும், தேர்தல் கமிஷன் அதுக்குரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா இதுதானே சார் சிஸ்டம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு டெலிஃபோன் வேணும், ஒரு அப்ளிகேஷன் போடணும்ல. நீங்க ஒரு காலேஜில் அட்மிஷன் சார், நீங்களே காலேஜே நடத்துங்க சார், அந்த காலேஜோட கரஸ்பாண்டன்ட்டே நீங்க தான் அப்படி வச்சுக்கோங்க. உங்க பையனுக்கு நீங்க நடத்துகிற உங்க காலேஜில் ஒரு கோர்ஸ்ல அட்மிஷன் போடுறீங்க, நீங்க பெத்த பிள்ளைக்கு அட்மிஷன் போடுறீங்க, அப்போயும் அந்த காலேஜில் அப்ளிகேஷன் வாங்கி போடணும்ல. அப்போ தானே ஒரு பேர் என்ட்ரி ஆகும், அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரி ஆகும், நாளைக்கு ஒரு அட்மிஷன் நம்பர் அவருக்கு வரும். ஒன்றும் இல்லாமல் எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க? காத்துல படம் வரைய முடியாதுங்க. ராகுல் காந்திக்கு நான் சொல்லிக்கிறேன், காத்துல படம் வரைய முடியாது மிஸ்டர் ராகுல். அது கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்? இது கொடுக்குற வரைக்கும் இதை பத்தி பேசுகிற அருகதை, உரிமை, தகுதி எந்த எதிர்கட்சியும் கிடையாது.
இந்த இஷ்யூவோட கன்க்ளூஷன் எப்படி இருக்கும்?
இது வெத்து இறைச்சல், வெத்து ஊழையிடுதல் தான் அது. இது என்ன கண்டினியூஷன் இருக்கு? தேர்தல் கமிஷன் எல்லாம் கொடுக்காம எப்படி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க? ஒன்றும் இருக்காது. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் சொல்றேன் நான். இப்போ வாக்கு திருட்டு நடந்த இடங்கள்ல கர்நாடகாவையும் சேர்த்து சொல்லியிருக்காருல்ல, சரியா? சரி, தேர்தல் கமிஷன் என்ன?
நாடு முழுக்க அவங்க தான் தேர்தலை.
தேர்தல் நேரத்தில் இப்போ வந்து நான் மதுரையில் இருக்கேன். மதுரை மாவட்டத்தினுடைய கலெக்டர் தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸராக வருவார். அவர் தான் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸ் அந்த டிஸ்ட்ரிக்டில். அவர் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அதிகாரி தான். தேர்தல் அறிவித்தவுடன் இவங்கெல்லாம் தேர்தல் கமிஷனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகிறாங்க. தேர்தல் அவங்க தான் நடத்துகிறாங்க. அதே மாதிரி வாக்காளர் பட்டியலை சரி செய்கிற பணி 6 மாதத்துக்கு முன்னாலே ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு ஜனவரிலையும் வாக்காளர் பட்டியல் வருது. அந்த வாக்காளர் பட்டியல் சரி செய்கிற பணியை தேர்தல் கமிஷன் செய்யும். அது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்லாம் போய் அந்த பட்டியலெல்லாம் தயார் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க, எனுமரேட்டிவ் மெத்தடில் பண்ணுவாங்க. அப்போ அதை செய்கிறது யாரு? மாநில அரசாங்கம். Under the instruction, under the supervision of the election commission. இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியாக நடக்குது. உங்க ஆர்டிஓ, உங்க கலெக்டர், உங்க தாசில்தார், உங்க விஏஓ, உங்க கிராமத்து தலையாரி, நீங்க அப்பாயின்ட் பண்ண பள்ளிக்கூட ஆசிரியர்கள், அவங்க தானே சார் போய் வீடு வீடாக போய் எலக்ட்ரல் ரோல் சரி பண்றாங்க, புதுசாக இன்செர்ட் பண்றாங்க, எடுத்து விடுறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அதுலேருந்து எடுத்து விடுவாங்க. இதெல்லாம் யார் பண்றா? டெல்லியிலேருந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஆள் அனுப்பிச்சு பண்றாங்களா எல்லா ஸ்டேட்லையும்? தமிழ்நாட்டில் யார் பண்றா? அப்போ எலெக்ஷன் கமிஷன் கமிஷனுங்கிறது it's a vague word. இது எலெக்ஷன் கமிஷனுங்கிறது டெல்லியில தான் இருக்கு. அதோட ஆஃபீஸ், election commision ஆஃபீஸ் வந்து எல்லா மத்திய தேர்தல் ஆணையத்தின் அலுவலகம் எல்லா மாநிலங்களிலும் இருக்கா? எல்லா மாநிலத்திலையும் மாநில election commision அலுவலகம் தானங்க இருக்கு. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வருது. அது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனுடைய அலுவலகங்கள் மதுரையில் இருக்கா? எங்க கிராமத்துல வாக்காளர் பட்டியல் சரி செய்யறாங்க, அங்கே இருக்கா? இல்லை இல்லை. அப்ப இங்க எல்லாம் அதை யார் செய்யறா? இதெல்லாம் மாநில அரசு தான் செய்யுது. அப்ப மாநில அரசு, இப்ப கர்நாடகாவில் அதை மாநில அரசு தான் செஞ்சிருக்கு. அதுதான் நேற்று முந்தா நாள் ஒரு அமைச்சர் அதை சுட்டி காட்டியிருக்கார். மாநில அமைச்சர், அவர் பழங்குடி வகுப்பை சார்ந்தவர், ஏதோ ராவண்ணா ஏதோ பேர் போட்டிருந்தாங்க. அவர் சொல்றாரு, முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னா கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் தானே, நாம தானே எலக்ட்ரல் தயார் பண்ணணும் எலெக்ஷன் கமிஷன் கீழே, இது எப்படி நான் முறைகேடுன்னு சொல்ல முடியும்னு கேட்டார். நியாயமான கேள்வி. அவர் கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா அந்த கேள்விக்கு? அமைச்சராக இருந்து தூக்கிட்டாங்க அவரை. நேற்று ஆர்டர் போட்டு தூக்கிட்டாங்க அவரை. முதல் நாள் கேள்வி கேட்கிறார், மறுநாள் அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ். இதுதான் உங்க ஜனநாயகமா? இதுதான் உங்க சமூக நீதியா? ஒரு எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப் மினிஸ்டரை அவர் ஒரு கிளாரிட்டி கொடுத்தான்றதுக்காக அமைச்சரவை விட்டு தூக்குறது உங்க ஜனநாயகமா? இப்போ காங்கிரஸ் எவ்வளவு சர்வாதிகார போக்கில் செயல்படுது பாருங்க. ஓட் சோறு சோறு சொல்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? ஆக்சுவலாக எலெக்ஷன் கமிஷன் rahul gandhi மேல அபியூஸ் கேஸ் போடணும், அவதூறு வழக்கு போடணும். நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்படிதான் நான் அறிவுரை கூறுவேன். கேஸ் rahul gandhi மேல நீ கேஸ் போடுங்கன்னு சொல்லு. என்ன முறைகேடு? ரெண்டாவது முறைகேடு நடந்துச்சுன்னு வச்சுங்க. மூணாவது பாயிண்ட் சொல்றேன், தேர்தலுக்கு முன்னாலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடுதுல எலெக்ஷன் கமிஷன். எல்லா கட்சிகள் யார் போய் கேட்டாலும் வாக்காளர் பட்டியல் கொடுக்குறாங்கல்ல, அதிகாரப்பூர்வமாகவே கேட்கலாம். இப்போ நான் பிஜேபி எங்கள் ஊரில் நான் போய் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட என்னோட கான்ஸ்டுவன்சிக்கோ இல்லை மாவட்டம் முழுக்கவோ வாக்காளர் பட்டியல் எனக்கு ஒரு காப்பி வேணும்னா கொடுக்குறாங்க.
வெப்சைட்ல வெளியிடுறாங்க. அதுல ஏதாவது முறைகேடு இருந்தா எங்களுக்கு சொல்லுங்கன்னு அறிவிப்பு வருது.
அவரோட குற்றச்சாட்டு என்னன்னா, ஏற்கனவே இருந்த வாக்காளர்கள் நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க, புதுசா பல லட்சம் பேர் ஆட் பண்ணப்பட்டிருக்காங்க.
அது பத்திரிகையில இல்ல, அதுதான் சார் ஆட் பண்ணியிருக்காங்கல்ல. இந்த டிஸ்கிரிபன்சியை தேர்தல் நேரத்தில் நீங்க ஏன் சொல்லவில்லை? எலெக்ஷன் முடிஞ்சு 1.5 வருஷம் கழிச்சு பேசுறீங்களா? அது என்ன கட்சி? அப்படி ஒரு கட்சி. இன்னும் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடாத நல்லது. வாக்காளர் பட்டியலில் விடுபட்டு இருக்கிறது என்பது உண்மையானால், நான் ஒரு வாதத்துக்காக சொல்றேன், உண்மைன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு கட்சிக்கு 1.5 வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் நீ என்ன தலைவன்? உன்னை நம்பி இந்த தேசத்தை எப்படி ஒப்படைக்க முடியும்? உன் கட்சிக்குள்ள தொண்டர்களுடைய விவரம் இல்லாத தன்மை எப்படி இருக்கு? வண்டவாள மாரிதான் இல்லையா? ஏன் சார் கண்டுபிடிக்கல நீங்க? தேர்தல் அன்னைக்கு சொல்லிட்டு இருப்பீங்களா? இப்ப நாங்கெல்லாம் கூட எங்க கட்சிக்காரன் சொன்னேன், தேர்தல் அன்னைக்கு ஐயோ இந்த பூத்துல 10 ஓட்டு போச்சுன்னே, அந்த பூத்துல 20 பேரை விட்டான் அப்படிலாம் சொன்னாங்க எங்கிட்ட. நான் சொன்னேன், இதை ஏன் 3 மாசத்துக்கு மேலே கண்டுபிடிக்கல? எலெக்ஷன் அன்னைக்கு அவ்வளோ சொல்லுவீங்க? வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டியது ஒவ்வொரு அந்த BLA 2ன்னு ஒன்று போடுவாங்க ஒவ்வொரு பூத்துலையும். அவங்களுடைய கடமை, கட்சியோட கடமை. ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க அந்த வாக்காளர் பட்டியலை சரி பண்ணியிருக்காங்க. 1000 வாக்காளர் கொண்டது ஒரு பூத்துங்க. அது கொஞ்சம் குறையலாம், கொஞ்சம் கூடலாம், அந்த ஏரியாவை பொறுத்து மாறும், முன்ன பின்ன வரும். சில பூத்தில் வெறும் 700 800 ஓட்டு கூட ஒரு பூத்தாக மாறுது. சில இடங்களில் 1400 ஓட்டு கூட பூத்தாக மாறுது. எய்ம் என்னன்னா 1000 and above, 1000 and below, அதுதான் கான்செப்ட். அதை சரி பார்க்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? பிறகு கட்சி நடத்துறீங்க, BLA 2 form கொண்டு வந்து கலெக்டரேட்ல ஏன் கொடுக்குறீங்க? எல்லா கட்சியும் BLA 2 ஃபார்மை கலெக்டரேட்ல சப்மிட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுடைய அப்ரூவல் வாங்கணும். அந்த BLA 2னுடைய ஒரு வேலையாக வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற வேலை இருக்கு. எதையுமே செய்யல. பார்லிமெண்ட்ல உட்காந்து ஊழையிட்டு இருக்கீங்க, மீடியால வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
இப்ப பீகார்ல இருக்கிற இதே ஒரு இஷ்யூ தான், எலெக்ஷன் வரப்போறனால வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த சட்டம். ஆக்சுவலா அதுலயும் ஒரு 65 லட்சம் மக்களை வந்து நீக்கியிருக்காங்க, இறந்து போனவங்க, வேற இடத்துக்கு இடம் பெயர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி நீக்கியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து நாடு முழுக்கவும் அமலாக போகுது.
சார்,
இது வந்து எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் போன்றவங்களாம்
நாடு முழுக்க வந்தா என்ன தப்பு? 65 லட்சம் பேர்ல 22 லட்சம் பேர் செத்து போயிட்டான், உயிரோட இல்லை. தெரியுமா அந்த தகவல் உங்களுக்கு தெரியுமா? 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க, அதுல 22 லட்சம் பேர் டெட். அதை நீக்காட்டி அந்த ஓட்டெல்லாம் நீங்க கள்ள ஓட்டா போடுறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க.
அப்படின்னு பட்டியல் கொடுத்திருக்காங்க.
நிறைய ரோஹிங்கியா முஸ்லீம்கள் பீகார்ல ஆதார் வாங்கி ரேஷன் கார்டு வாங்கி அவன் வந்து வாக்காளர் பட்டியலில் என்ரோல் பண்ணியிருக்கான். சார், இந்தியாவின் எந்த வாக்காளனும் தகுதியுள்ள 18 வயது நிரம்பிய எந்த வாக்காளனும் அவன் வாக்களிக்கிற உரிமையிலிருந்து அவனை தடுக்க முடியாது, தடுக்கக்கூடாது. கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் இந்தியாவிற்கு வெளியே அந்நியனாக இருக்கிற ஒரு வாக்காளன் கூட இந்திய தேர்தலில் வாக்களிக்கிற உரிமை அவனுக்கு கிடைக்கக்கூடாது. இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் உள்ள வந்திருக்கானே, அதெல்லாம் எடுக்கிறது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஒரு தேர்தல் கமிஷன் தேர்தல் ஜென்யூனா நடத்துறதுல அது ஒரு முக்கியமான பொறுப்பு இல்லையா? எலக்டோரல் லிஸ்ட்டை சரி பண்ண வேண்டியது ஒரு தேர்தல்.
குறிப்பா அந்த லிஸ்ட்டை எடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே சிறுபான்மையினர், பட்டியல் சாதியினர் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
பட்டியல் சாதினெல்லாம் அது இல்லை, பட்டியல் சாதினா இல்லை, ரோஹிங்கியா கம்யூனிட்டி அதில் இருக்காங்க. அவங்க உள்ளே புகுந்துருக்காங்க. சமூகம் மேனிப்புலேட் பண்ணி அவங்க அரசினுடைய சான்றிதழ்லாம் வாங்கியிருக்காங்க. நீங்கள் தான் ஒரு கீழே ஒரு சின்ன லஞ்ச ஊழல் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறது ஈஸி தானே. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். கர்நாடகாவில் குண்டுராவ்னு ஒரு சிஎம் இருந்தார். அவர் எதிர்கட்சியாக இருக்கிறப்போ கர்நாடகா அசம்பிளியில் சவால் விட்டார். என்ன சவால் விட்டார் தெரியுமா? ஆட்சி முழுக்க லஞ்ச ஊழல் திளைத்தாடுது, பணம் கொடுத்தா என்ன வேணாலும் நடக்கும் இந்த இதில். நான் அடுத்த வாரம் நான் சவால் விடுறேன். அவர் வந்து பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் குண்டுராவ். அடுத்த வாரம் நான் வந்து எஸ்சின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து இந்த அசம்பிளியில் காமிக்கிறேன்னு சொல்லி அதே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அசம்பிளியில் காமிச்சார். குண்டுராவ்னு போட்டு அவங்க அப்பா பேர் போட்டு அட்ரஸ்லாம் போட்டு அவர் ஷெட்யூல் காஸ்ட்னு போட்டு சர்டிஃபிகேட்டை காமிச்சார். இது நான் பிராமணன் எஸ்சின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு தாசில்தார்னு.
அப்ப இவ்வளவு ஈஸியா எடுக்க முடியுது.
அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும். கரப்ஷன். அப்போ இதெல்லாம் தேர்தல் கமிஷன் உணர்ந்து புரிந்து அவங்கள பட்டியலிருந்து நீக்கினா, வாக்காளர் பட்டியல் நீக்கினா உங்களுக்கு எங்கே வலிக்குது? நீங்கள் அந்த பிரச்சனை நினைக்கிறீங்க? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு பேர். அதை செய்யறதுக்கு தானே தேர்தல் கமிஷன் இருக்குது. ஒருத்தர் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் 65 லட்சம் பேர் விடுங்க சார், ஒருத்தர் இருந்திருந்தா கூட இந்த நாட்டை சேராதவங்களோ தகுதி இல்லாதவங்களோ இருந்தால் கூட அதை நீக்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய கடமை. அதைத்தான் செய்கிறாங்க. What's wrong with you? நீங்கள் தகுதி உள்ள ஆளை விட்டாச்சு, அவங்க எல்லாமே சரியாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பட்டியல் வெளியிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் அதுக்குன்னு தனி ஃபார்ம் இருக்குது, அதை கொண்டு போய் கொடுத்து ஆதாரங்களை கொடுத்து சேர்த்துக்குங்க.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. பீகாரை சேர்ந்த சில இளைஞர்கள்லாம் பல லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறதாகவும் அவங்களையெல்லாம் இங்கே இருக்கிற வாக்காளர், தமிழகத்தில் இருக்க வாக்காளர் பட்டியலில் ஆட் பண்ண போறாங்க, இது ஒரு தேசிய அபாயம் அப்படிங்கிற மாதிரி ப. சிதம்பரம்
தமிழ்நாட்டில் எங்க யார் மத்தியிலிருந்து பிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஊழியர்களை அனுப்பிச்சு இவங்கெல்லாம் வாக்காளர் பட்டி சேர்க்க போகிறாங்களா சார்? தமிழ்நாட்டில் வாக்காளர் ப. சிதம்பரம் மாதிரி ஒரு சீனியர் மினிஸ்டர், ஃபினான்ஸ்லையும் டிஃபென்ஸ்லையும் இன்னும் பெரிய பெரிய பொறுப்புல இருந்த ஒருத்தர் இப்படி பேசுவார்ன்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு sir. Does it make any sense?
இல்ல, அவரே இந்த குற்றச்சாட்டை வச்சனாலதான் இவ்வளவு பெரிய விவாதமா மாறி இருக்கு.
அவரே இப்படி பேசுறதா எனக்கு ஆச்சரியமா இருக்குன்றேன். இவ்வளவு பெரிய மனுஷன் அசோக் பேசியிருந்தா எனக்கு இப்போ ஆச்சரியம் இல்லை. பாவம் கத்துக்குட்டி அவருக்கு அரசியல் இன்னும் புரியலன்னு ஒதுக்கிட்டு போயிருப்பேன், நான் தட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். சிதம்பரமா அப்படி பேசுறது? சிவகங்கையில் அவர் தொகுதி எடுத்துங்க, சிவகங்கையில் உள்ள பீகார்காரங்க அங்கே எல்லாம் லேபர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறது யாரு? சிவகங்கை கலெக்டர், சிவகங்கை தாசில்தார், சிவகங்கை விஏஓ. அப்ப இவங்கெல்லாம் என்ன பீகார்காரங்களா?
ஏன் சேர்க்கிறா? அப்போ தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பீகார்காரன் எப்படி சேர்ப்பான்? நீங்க ஒருவேளை தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி நடந்து இந்த பீகார்காரன்லாம் சேர்த்துருங்க அது இதுன்னு சொல்லி அதிகாரிகளை பயமுறுத்தி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னா நீங்க அச்சப்படலாம். உங்க ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகளை பட்டியலில் சேர்த்துருவாங்கன்னு சொன்னா இதை சொல்றதுக்கு நீங்க வெக்கப்பட வேண்டாமா? கேவலமா இல்லை இந்த அரசியல்? எப்படி சேர்க்க முடியும் சார்? எப்படி சேர்க்க முடியும்?
ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பத்தி சில கொஸ்டின்ஸ் இருக்கு. எப்போதுமே பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் கெமிஸ்ட்ரி மட்டும் ஒர்க் அவுட்டே ஆகாது.
எப்பயுமே நீங்க திமுக கூட்டணியை பத்தியே நீங்க பேச மாட்டீங்க சார்.
இல்லை சார், ஏன்னா நீங்க இப்போ மறுபடியும் கூட்டணி சேர்றீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம், அதனால எனக்கு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு.
பிஜேபி ஏடிஎம்கே
எப்போதுமே ரெண்டு பேருக்குமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டே ஆகாதா சார்? ஏன்னா
சார், நாங்க திமுக கூட்டணி மாதிரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த கூட்டணி இல்லை. இங்க இருக்கிற ஒவ்வொரு கட்சியுமே தனித்தனியான ஆளுமை உள்ள கட்சிகள்.
ஆனா அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்குல்ல சார், அவங்களுக்கு வின் பண்ணிட்டு இருக்காங்க, வர எல்லா தேர்தலையும் கன்டினியூஸா வின் பண்றாங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்குல்ல அவங்களுக்கு.
எது ஸ்ட்ராட்டஜிங்கிறது? ஓட்டு பிரியறதுனால
அதாவது கூட்டணி கட்சிக்குள்ள இருந்தாலும் ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசாம, அதாவது அவங்களோட கூட்டணி தலைமை கட்சியை எதிர்த்து பேசாம பண்ணாம.
அதைத்தான், அதை நீங்க ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றதான் அடிமை சாசனம்னு சொல்றேன். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு நம்ம அண்ணன் ஆரம்பிச்சாரு, திரும்ப அண்ணன், எங்க அண்ணன் இப்ப சொல்றாரு அதுக்கான காலம் இது இல்லை அப்படிங்கிறாரு.
இல்ல இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்களே எல்லாரும், காங்கிரஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்க இல்லைன்னா திமுக ஜெயிக்காதுங்கிறாங்க.
இது அடிமை சாசனமா இல்லையா? எங்க பேசுறாங்க? திமுக என்ன சொல்றது? அப்ப இது சிம்மரிங் தானே, உள்ளுக்குள்ள புகைச்சல் இல்லையா அது? இதை பத்தி நீங்க பேச மாட்டீங்களா பொது வெளியில? இது கெமிஸ்ட்ரி, திமுக கூட்டணியில கெமிஸ்ட்ரி இல்லை அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இது இல்லையா?
இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கூட்டணி கட்சி சார் இப்படி கேட்கிறேன், இல்ல இந்த கொஸ்டின் நான் முடிச்சிடுறேன்.
இங்க அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு இருங்க, இங்க நான் முடிச்சு
இப்ப கூட்டணிக்கு திமுக திமுக கூட்டணி கட்சிகள் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏதாவது ஒரு இடத்துல விசிக வேட்பாளர்கள் இல்ல காங்கிரஸ் வேட்பாளர்கள் இருந்தா திமுக இறங்கி வேலை பார்க்கறாங்க, இதுவே பாஜக வேட்பாளர் இருந்தா அதிமுக இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, ஒரு இது இருக்குல்ல, அதைத்தானே கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அந்த அது ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு.
அப்படி பார்க்காம எப்படி 4 எம்எல்ஏ பிஜேபியோட 4 எம்எல்ஏக்கள் எப்படி சட்டமன்றத்தில் இருக்க முடியும்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அதிமுக பிஜேபிக்கு வேலை செய்யாமல் 4 பிஜேபி எம்எல்ஏக்கள் எப்படி சட்டமன்றத்தில் போக முடியும்? அந்த தொகுதியெல்லாம் பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டா? நாகர்கோயில் ஸ்ட்ராங் ஹோல்டு நான் ஒத்துக்கிறேன். ஏடிஎம்கே இல்லாட்டி கூட ஒருவேளை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அது எம்ஆர் காந்தி மாதிரி மிக மூத்த தலைவர்கள், ரொம்ப மரியாதைக்குரிய தலைவர் அவர். மொடக்குறிச்சி, கோவை தெற்கு ஓரளவுக்கு திருநெல்வேலி நயினார் அண்ணனுக்கு ஸ்டேச்சர் அதிகம். அவர் இங்கே பண்ணையாருன்னு சொன்னால் அந்த வார்த்தைக்கு பெரிய மரியாதை இருக்குங்க. ஏடிஎம்கே வேலை செஞ்சதுனால தான் 4 எம்எல்ஏ. அதே மாதிரி அதிமுகவுக்கு 65 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, பிஜேபியும் சேர்ந்து வேலை செஞ்சு ஓட்டு போட்டதுனால தான் அவங்களுக்கு 65 எம்எல்ஏ. மாறி மாறி கூட்டணி கட்சிக்கு வேலை செஞ்சுருக்கோம். நான் மதுரையில் நான் 2021 தேர்தலில் அதிமுக வேட்பாளருக்கு நாங்கள் எவ்வளோ பேருக்கு வேலை செஞ்சுருக்கோம். 19 தேர்தலில் அவர் ராஜன் செல்லப்பா அவருடைய மகன் ராஜ் சத்யன் பார்லிமெண்ட் வேட்பாளர் நிற்கிறப்போ ஒரு 20 நாள் களப்பணி நாங்கள் தீவிரமாக ஆற்றினோமே. அதனால இதெல்லாம் கிவ் அண்ட் டேக் தான்.
ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் எப்படி சார் கேக்குறீங்களா?
எதுல நம்ம காங்கிரஸ் பிரச்சனையை நான் முடிக்கல, அது அங்கே அது கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கான்னு கேட்குறேன்.
திமுக சரி, ஓகே.
இல்லையே, எந்த போராட்டத்தையும் திமுக அனுமதிப்பில்லைன்னு பாலகிருஷ்ணன் முதல் நாள் சொல்றாரு, மறுநாள் அவரை மாத்திட்டாங்க. திமுகவோட வலிமை எங்க இருக்குன்னா, கூட்டணி கட்சிகளை யார் தலைவர்ன்றதை கூட அவங்களால முடிவு செய்ய முடியுது. கூட்டணி கட்சி என்ன பேசணும்ன்ற டயலாக் ஸ்கிரிப்ட் இவங்க அறிவாலயத்திலிருந்து எழுதி கொடுக்குறாங்க. அறிவாலய ஸ்கிரிப்டை தாண்டி திருமாவளவனோ காங்கிரஸோ பேசினா மறுநாள் அதுக்கு அவங்க ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. ஸ்கிரிப்ட் ஃப்ரம் அறிவாலயம், அதுதான் அடிமை சாசனம்னு சொல்றேன் நான்.
கூட்டணி கட்சிகளை கரெக்டா கண்ட்ரோல்ல மெயின்டைன் பண்றாங்கன்னு எடுத்துக்க கூடாதா?
சார் கண்ட்ரோலு, ஸ்ட்ராட்டஜி, இது இந்த மாதிரி சொபிஸ்டிகேட்டட் வேலை யூஸ் பண்ணாங்க. அடிமை சாசனம்
ஓகே சார், இப்போ ஏடிஎம்கே.
அதுக்கு ஒரு விலை இருக்கு. அதாவது 15 கோடி 25 கோடி ஒரு விலை வேற இருக்கு அதுக்கு.
ஓகே, இப்போ அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிஎம்கே கூட்டணி இருக்கிற கட்சியெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க கேக்குறீங்களா?
கேட்குறாங்க சார், கேட்குறாங்க. திமுக கொடுக்கவில்லை என்றால் காங்கிரஸோட ஸ்டாண்ட் என்ன? ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு காங்கிரஸ் கேட்குது. திமுக தயாரா இல்லைன்னு வச்சுங்க. இப்போ காங்கிரஸோட ஸ்டாண்ட் என்ன? வெளில வந்துருவாங்களா? அப்புறம் என்ன? பிம்பின வாய்களையே பேச வேண்டிய அவசியம் என்ன? கொடுக்காட்டி இது நிபந்தனையுடன் கூடிய கூட்டணி, இது அன்கண்டிஷனல் அலையன்ஸ் இல்லை, இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நான் கூட்டணி வச்சிருக்கோம். அப்படி சொன்னா தானே உங்களது அரசியல் ஆண்மை வெளிப்படும்.
சார் நீங்க கேட்பீங்களா சார்?
நாங்க அந்த இடத்துல கேட்கலையே. நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். திமுகவை அன்சீட் பண்ணணும்.
ஓகே,
இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுக, அதனால திமுக கேட்கிற இருங்க ஒரு உரிமை அங்க இருக்கு.
அதனால ஆட்சி அதிகாரத்தை இப்போ வரைக்கும் எதுவும் கேட்கல.
இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுக முதல்ல அதை அகற்றுறது தான் எங்களுடைய பிரைம் அப்ஜெக்டிவ். தேர்தலில் எங்களது முதல் குறிக்கோளே திமுக அகற்றுவது தான். ஆட்சியில பங்கா அதிகாரத்துல பங்கான்றது அப்புறம் பேசிக்கலாம். அதை வந்து நாங்க கட்சி கட்சிக்கு பேசுறதா இல்லை, அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் பேசிக்குவாங்க.
ஆனா எடப்பாடி அவர்கள் முன்னாடி,
எங்க கட்சி அமித்ஷா என்ன சொல்றாரோ நாங்க கேட்டுக்குவோம், எடப்பாடி என்ன சொல்றாரோ ஏடிஎம்கே கேட்டுக்குவோம், அவ்வளவுதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக தான் முன்னாடியே ஒரு செக் ஒன்று வச்சுட்டாரு. நாங்க ஸ்டாலின் அவர்களே நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்லை இல்லை, இதை பற்றியெல்லாம் எனக்கு நான் பேச விரும்பலைங்க. எங்களுக்கு அமித்ஷா என்ன சொல்றாரோ முக்கியம்.
அதாவது முன்னாடியே சொல்ல வராரோ, இந்த பாருங்கப்பா ஆட்சி அதிகாரத்தை எங்களோட பங்கு கேட்டுறாதீங்க அப்படின்னு.
அமித்ஷா இருங்க, அமித்ஷா சொன்னாரு கூட்டணின்னாரு, வேலை செய்யறோம்.
ஆமா,
அமித்ஷா சொன்னாரு எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொன்னாரு, அவரை முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் வேலை செய்வோம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமித்ஷா கூட்டணியில பங்கேற்கணும்னாலும் நாங்கள் ரெடியா இருப்போம். வெளியில இருந்து நீங்க ஆதரவு மட்டும் கொடுங்கனாலும் நாங்கள் தயாரா இருப்போம். எங்களுக்கு அல்டிமேட் லீடர் அவர் தான். What he says is our ultimate work plan, அவ்வளவுதான். எங்களுக்கு குழப்பமே கிடையாது.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.